கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகிறது. தீத்து ஒன்று ஐந்தில், நீ குறைவாயிருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேதா தீவிலே விட்டு வந்தேனே. அன்பானவர்களே, பவுல் தீத்துவுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். தீத்துவே, நீ கிரேத்தா தீவிலே போய் குறைவான அனுபவத்தில் இருக்கிற மக்களை நிறைவான ஆவிக்குரிய வாழ்விலே நடத்தி செல்ல வேண்டும் என்று ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு தீத்து போய் கிரேத்தா தீவில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறைவோட, ஜெப வாழ்க்கையில் குறைவோட, பரிசுத்தத்தில் குறைவோட, ஆசீர்வாதத்தில் குறைவோட இருந்த மக்களுக்கு ஆண்டவருடைய வல்லமையின் நிறைவை நிச்சயமாய் சொல்லிக் கொடுத்து அந்த தேசத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதமான காரியத்தை நடப்பித்திருப்பார். உண்மைதான், குறைவோடு வாழ்வது கடினம். நிறைவான வாழ்க்கை வாழ இயேசு விரும்புகிறார். இந்த காலை வேளையில நீங்களும் ஒருவேளை பல்வேறு சூழ்நிலையிலே குறைவுள்ளவர்களாய், ஆசீர்வாத குறைவோடு, ஜெப குறைவோடு, சமாதான குறைவோடு, ஆரோக்கிய குறைவோடு, பொருளாதார நஷ்டத்தில் ஏற்பட்ட பதட்டத்தினால நிம்மதியின் குறைவோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் குறைவானதை ஒழுங்குபடுத்த கர்த்தர் விரும்புகிறார். இப்பொழுதே உங்களை நிறைவாகும் ஆண்டவரே, என்னில் உள்ள குறைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி என்னை நிரப்பும் என்று சொல்லி நீங்கள் தாழ்மையோடு அவர் கரத்திலே உங்களை விட்டுக் கொடுப்பீர்களானால் கிரேத்தா தீவிலே இறங்கின ஒரு நிறைவு உங்கள் குடும்பத்தில, உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் இன்று இறங்கும். ஆமென். கலங்காதிருங்கள். குறைவை நிச்சயமாய் ஆண்டவர் நிறைவாக்குவார். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட பல்வேறு சூழ்நிலையில் குறைவோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நிறைவை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். இப்பொழுதே ஒரு நிறைவின் ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்குகிற இயேசுவின் நாமத்தில் ஆமென்.